கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தெய்வம் இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்க ஆண்டவர் நல்ல கிருபையும் பெலனும் சுகமும் ஆரோக்கியமும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கு நாம் கோடான கோடி நன்றிகளை செலுத்துவோம். ஏன்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நம்மளை கண்மணி போல் நம்மளை பார்க்கிற பாதுகாக்கிறவர். அவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை. இன்றைக்கு நாம் வேதத்தை நாம் தியானிக்கும் பொழுது வேதம் சொல்கிறது எரேமியா மூணு பன்னிரெண்டில், திரும்பு சீர்கெட்ட இஸ்ரவேலே திரும்பு என்று சொல்லி. இன்றைக்கு அநேகருடைய மனம் திரும்ப வேண்டும். என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதன் திருந்த வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. இந்த வருடத்தின் கடைசியில் நாம் வந்திருக்கிறோம். இந்த வருடத்தின் இந்த பதினோராம் மாதத்திலும் இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மளை இந்த வேதத்தின் மூலமாய் ஆண்டவர் சந்திக்கிற காரியம் என்ன என்று சொன்னால், சீர்கெட்டவர்களாய் நாம் இல்லாதபடிக்கு நம்முடைய பாவத்தை உணர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்பும்படியாக ஓசியா பதினாலு இரண்டு சொன்னப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அக்கிரமத்தையும் நீக்கி நம்முடைய அநியாயம், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் நீக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் தான் நீ திரும்பு, ஆண்டவர் நோக்கி திரும்பு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு திரும்பு. இன்னும் ஒரு வேதம் சொல்கிறது உபாகமம் இரண்டு மூன்றில், நீங்கள் இந்த மலை நாட்டை சுற்றி திரிந்தது போதும். நாம் எவ்வளவோ கடவுளை தேடி நாம் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறோம். அவைகளை விட்டு நாம் திரும்ப வேண்டும். வேதம் சொல்கிறது ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு, ரெண்டு நாளாகமம் பதினொன்று நான்கு, அவரவர் தாம் தாம் வீட்டுக்கு திரும்புங்கள், யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்புங்கள். இன்றைக்கு அநேகருக்கு திரும்ப மனதில்லை. அநேகர் சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவர் நம்மை மனம் திரும்ப சொல்லுகிறார். நாம் எவையெல்லாம் நாம் மனம் திரும்ப வேண்டும்? நாம் அநேக காரியங்களில் மனம் திரும்ப வேண்டிய காலங்கள் உண்டு. நமக்கு ஆண்டவர் நல்ல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். இந்த வாய்ப்பு அநேகருக்கு கிடைக்கவில்லை, ஒரு சிலருக்கு மாத்திரமே கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை இன்றைக்கு இந்த ஆன்லைன் மூலமாய் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, ஆண்டவரே நான் மனம் திரும்ப வேண்டும். எதை நோக்கி நாம் மனம் திரும்ப வேண்டும்? வேதம் சொல்கிறது, அவரவர் தம் வீட்டுக்கு திரும்புங்கள், ஆண்டவருடைய சமாதானத்துக்குள் திரும்புங்கள்.
ஆண்டவருடைய கிருபைகளுக்குள் திரும்புங்கள். ரெண்டு நாளாகமம் முப்பது ஆறு சொல்கிறது, தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது அந்த அசீரியாருடைய ராஜாக்களின் கைக்கு தப்புவிக்கிற மீதியான ஜனங்களை ஆண்டவர் தப்புவித்து ஆண்டவர் பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆகையால் நீங்கள் மனம் திரும்புங்கள். நாம் திரும்ப வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. ஒவ்வொன்றும் நாம் சிந்தித்து, ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உலகத்திலே அநியாயங்கள், அக்கிரமங்கள், பாவங்கள், சாபங்கள் அநேக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்புவதில்லை. அவன் பாவம் என்றும் தெரிந்தும் அந்த பாவத்திலே விழுந்து கிடக்கிறான். சாபம் என்றும் தெரிந்தும் அந்த சாபத்திலே விழுந்து கிடக்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ மனம் திரும்பு. யாரும் எவரும் மதம் மாற வேண்டியது அவசியம் இல்லை. இந்த மனம் திரும்பினால் போதும். அநேகர் ஒயின் ஷாப்ல கடையை மூடு கடையை மூடுன்னு சொல்றாங்க. இல்ல, நீங்க மனம் திரும்பினா போதும். குடிகாரர்கள் மனம் திரும்பினால் ஏது ஒயின் ஷாப்? எனக்கு அன்பானவர்களே, நாம் மனம் திரும்ப வேண்டிய அநேக காரியங்கள் வேதத்தில் இருக்கிறது. ஆகையால் தான் அவர் சொல்லுகிற வார்த்தையின்படி நாம் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் நம்மை பாதுகாத்து நம்மளை வழிநடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். யோபு ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் திரும்புங்கள், அக்கிரமம் காணப்படாத இருக்கும், திரும்புங்கள், என் நீதி அதிலே விளங்கும் என்று சொல்லியிருக்கிறது. ஆம், எனக்கன்பானவர்களே, ஆண்டவருடைய நீதி விளங்கும். நீதிமொழிகள் ஒன்னு இருபத்தி மூணு சொல்கிறது, என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். ஆம், ஆண்டவர் கண்டித்து உணர்த்துகிறவர். நம் ஆண்டவர் நாம் செய்கிற பாவங்களுக்கும் அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் அவர் நம்மளை கடிந்து கொண்டு, இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லுகிறவர். அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நம்முடைய மனம் திரும்பும். ஆகையால் எனக்கன்பானவர்களே, எல்லா வார்த்தையும் ஆண்டவர் சொல்லுகிறார் என்ன என்று சொன்னால், பிள்ளைகளை பார்த்து சொல்கிறார். இன்னொரு எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்கிறார், சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் உலகத்திலே பாவங்கள் இன்னும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன பிள்ளைகளிலிருந்து வயோதிபர்கள் வரைக்கும் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் இந்த தேசத்துக்காக, இந்த தேசத்துள்ள ஜனங்களுக்காக, ஆண்டவரே இந்த ஜனங்கள் மனம் திரும்பட்டும், இந்த ஜனங்கள் மனம் திரும்பட்டும் என்று நாம் ஜெபிக்க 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 ஆண்டவர் கிருபைகளுக்கு மேல் கிருபை நமக்கும் தர வல்ல வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் பதினாலு பதினாலு ஆறில் சொல்லப்படுகிற வார்த்தை, நரகலான விக்கிரகங்களை விட்டு சகல அருவருப்புகளை விட்டு உங்கள் முகங்களை திருப்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆம், நம்முடைய முகங்களை நாம் திருப்ப வேண்டும். எப்படி? சகல அருவருப்புகளுக்கு நாம் நம் முகத்தை நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அதை பார்த்து கொண்டிருக்க கூடாது. ஏன் சொன்னால் வேதம் சொல்கிறது, எசேக்கியேல் பதினெட்டு முப்பதில் எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். எல்லா மீறுதல், எல்லா மீறுதல் ஒவ்வொன்றையும் நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, உங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை, நீங்கள் கேட்டுக்கு காரணமாய் இருப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் திரும்ப வேண்டிய காலங் காரியங்கள் அநேகம் உண்டு. எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்ப ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். எல்லா அநியாயத்தை விட்டு திரும்ப நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அவருடைய அழைப்பு உண்மை உள்ளது. அவர் உண்மையுள்ளவர், அவர் வழி நடத்துகிறவர், அவர் பாதுகாக்கிறவர், நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபை ஆசீர்வதித்த அதே கரம் இன்றைக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். ஏதோ ஒரு காரியம் இருக்கலாம், ஏதோ ஒரு சிந்தனைகள் இருக்கலாம், ஏதோ ஒரு செயல்பாடுகள் இருக்கலாம். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நாம் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறவர், ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறவர், ஆண்டவர் நம்மளை கண்மணி போல் அவர் உறங்காமலும் தூங்காமலும் நம்மளை காக்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் சொல்லு, அப்பொழுது பிழைப்பீர்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்ட வார்த்தை, நீங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். எப்பொழுது? ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கவனமாய் கேட்கும் பொழுது, ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, அந்த சத்தியம் நம்மளை விடுதலை ஆக்கும் பொழுது நாம் பிழைப்போம். நமக்கு அந்த அந்த ஆத்துமாவுக்கு மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் அந்த பதினெட்டு முப்பத்தி ரெண்டு, அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை. ஒரு மனிதனை ஆண்டவர் அழிக்க வரவில்லை, ஆண்டவர் அவனை உருவாக்க வந்திருக்கிறார். ஒரு மனிதன் வாழ வேண்டும். ஒரு மனிதன் அவனுடைய ஆத்துமா சாகக்கூடாது, அவனுடைய ஆத்துமா பிழைக்க வேண்டும் என்று நம் ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்மை வாழ வைக்கிற நம்முடைய தெய்வம், நம்மளை வழி நடத்துகிற நம்முடைய தெய்வம், நம்மளை பாதுகாக்கிற தெய்வம், ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என்னை வழி நடத்தும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நோக்கி நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை வழி நடத்துகிறார் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஓசியா பதினாலு இரண்டில் சொல்லப்பட்ட வார்த்தையின் முடிவை, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் திரும்பும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் நம்மளை வழி நடத்துவார். ஆண்டவர் நிச்சயம் நம்மளை பாதுகாப்பார். ஆண்டவர் நிச்சயம் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் வேதம் சொல்கிறது, ஓசியா பதினாலு இரண்டு, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். வார்த்தைகளை கொண்டு நாம் திரும்பும் போது அக்கிரமத்தை நீக்குகிறவர் நம்மோடு இருக்கிறார். நம்முடைய அநியாயங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபத்தை நீக்குகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, நாம் திரும்ப வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. நாம் திரும்ப வேண்டிய காரியங்களை நாம் திரும்ப வேண்டும். நாம் நம்முடைய முகத்தை திருப்ப வேண்டும், நம்முடைய இருதயத்தை திருப்ப வேண்டும், சீர்கேட்டுக்கு நாம் விலக வேண்டும். அப்படி நாம் விலகும் பொழுது யோவேல் இரண்டு பன்னிரண்டு பதிமூன்று சொல்லுது, உபவாசத்தோடு அழுகையோடு புலம்பலோடு உங்கள் முழு இருதயத்தோடு திரும்புங்கள். மன உருக்கம் நிறைந்த தெய்வம் சொல்லுகிறார். மிகுந்த கிருபை உள்ள தெய்வம் சொல்லுகிறார். அவர் திக்கற்றவர்களுக்கு பிள்ளைகளுக்கும் தகப்பனாய் இருக்கிறவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடி உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மளை வழி நடத்துகிறவர், ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறவர், எல்லா தீமைக்கும் விலக்கி காக்கிறவர். ஆகையால் தான் வேதம் சொல்கிறது, சகரியா ஒன்பது பன்னிரெண்டில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இன்றைக்கே நமக்கு அந்த இரட்டிப்பான நன்மைகளை ஆண்டவர் தர வேண்டும் என்று சொன்னால் நாம் மனம் திரும்ப வேண்டும். நம்முடைய மனம் திரும்ப வேண்டும். நாம் திரும்பும் பொழுது ஆண்டவருடைய கிருபை பெருகும், ஆண்டவருடைய இரக்கம் பெருகும், ஆண்டவருடைய அன்பு பெருகும், ஆண்டவருடைய சமாதானம் பெருகும். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய அரணுக்குள்ளாய் நாம் வருகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி திரும்பும் போது மத்தேயு மூணு இரண்டில் சொல்கிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு காரியங்களில் பார்த்தால், நாம் இன்றைக்கு ஒரு ஒரு செய்தியை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அநேக அந்த விதமான பாவங்கள் தான் அதில் நிறைந்திருக்கிறது, சாபங்கள் தான் நிறைந்திருக்கிறது. ஆனால் நம் ஆண்டவர் அந்த பாவத்தையும் அந்த சாபத்தையும் துளைக்கவே நமக்காக அவர் பூமியிலே பிறந்து நமக்காக மரித்து நமக்காக மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்த தெய்வம். ஆகையால் தான் சொல்கிறார், மனம் திரும்புங்கள். நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் திரும்ப வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. நாம் திரும்பும் பொழுது வேதம் சொல்கிறது, எரேமியா மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனம் சொல்கிறது, சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள், உங்கள் சீர்கேடுகளை குணமாக்குவேன் என்றார். குன்றுகளையும் திரளான மலைகளையும் நம்புகிறது விருதா என்பது மெய். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய். ஆம், நம் ஆண்டவர் மெய்யான தெய்வம். அவருடைய வார்த்தை உண்மை உள்ளது. அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு மறுபடியும் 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 நாம் பாவம் செய்யாதபடிக்கு, மறுபடியும் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையாதபடிக்கு, மறுபடியும் மறுபடியும் ஆண்டவரை நாம் அவமானம் படுத்தாதபடிக்கு ஆண்டவரிடத்தில் நாம் அன்பு கூறுவோம். வேதம் சொல்கிறது, எபிரேயர் ஆறு நான்கிலிருந்து ஆறு வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று சொல்லியிருக்கிறது. ஆம், கூடாத காரியம். எது கூடாத காரியம்? சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பட்சிக்கும் கோபாக்கினைக்குள் நாம் நாம் பிடிபடுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அந்த எபிரேயர் பத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை நாம் வாசிக்கும் பொழுது நாம் உணர்வுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். உணர்வு அற்றவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் ஓசியா பதினாலு நான்கு சொல்கிறது, நானே அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் என்று சொல்லி, அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்று சொல்லுகிறார். நாம் மனம் மாறும் பொழுது, நாம் மனம் திரும்பும் பொழுது, நம்முடைய இருதயம் புதிய கிருபைகளோடு, புதிய இரக்கத்தோடு, புதிய சமாதானத்தோடு கடந்து வரும்போது வேதம் சொல்கிறது, ஓசியா பதினான்கு நான்கில் சொன்னப்பட்ட வார்த்தையின்படி, நானே அவர்கள் சீர்கேட்டை குணப்படுத்துவேன் என்று சொல்கிறார். அவர் குணப்படுத்துவார், அவர் குணப்படுத்துவார். நம்முடைய இருதயங்களை குணப்படுத்துகிறவர், நம்முடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் என்று வேதத்தில் வாசித்திருக்கிறோம். ஆம், எனக்கன்பானவர்களே, அவர் மனப்பூர்வமாய் நம்மளை சிநேகிக்கிறார், மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறார். ஏனென்று சொன்னால், அந்த கோபம், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று சொல்லியிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய கோபம் நம்மளை விட்டு நீங்கிவிட்டது. ஏனென்று சொன்னால், நாம் மனம் திரும்பி இருக்கிறோம். நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையால் நாம் மனம் திரும்பும் பொழுது வேதம் சொல்கிறது, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லி. ஆம், நாம் பிழைக்கும்படியாக தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். நாம் வாழும்படியாக நம்மளை அழைத்திருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அவருடைய கிருபை பெரிது, அவருடைய இரக்கம் பெரிது, அவருடைய அன்பு பெரிது, அவருடைய சமாதானம் பெரிது. மீகா ஏழு பத்தொன்பது சொல்கிறது, அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். சமுத்திரத்தின் ஆழங்கள், அந்த பாவம் திரும்பி வராது. நீ தேடியும் அவைகளை காணாதிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி அவைகள் திரும்ப வராதபடிக்கு அவர் சொல்லுகிறார், சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விடுவார் என்று சொல்லி. ஆம், எனக்கன்பானவர்களே, நாம் திரும்ப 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 ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டு, ஆண்டவருடைய சத்தியத்தை அறிந்து நாம் அவரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்பொழுது வேதம் சொல்கிற வார்த்தையின்படி நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு திரும்புவோம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் திரும்பும் பொழுது நமக்கு சமாதானம் உண்டு, நமக்கு ரட்சிப்பு உண்டு, நமக்கு கிருபை உண்டு. எனக்கு அன்பானவர்களே, கடந்த நாட்களில் நான் ஒருவரை சந்தித்தேன். அவருடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள் உண்டு, அநேக கஷ்டங்கள் உண்டு. வயதானவர் தான். அந்த வயதான நபர் என்னிடத்தில் கேட்டா, நான் ஒரு தப்பு செய்து விட்டேன் என்று சொல்லி. நான் சொன்னேன், என்னிடத்தில் சொல்ல வேண்டாம், ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். அது எந்த தவறோ, எப்படிப்பட்ட காரியங்களோ, எப்படிப்பட்ட செயல்பாடோ நம் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி. பணம் அநேகம் உண்டு, செல்வந்தர்கள் தான், அநேக வசதிகள் உண்டு. ஆனால் எனக்கு அன்பானவர்களே, அந்த குற்ற மனசாட்சி அவரிடத்தில் குற்றப்படும் பொழுது, வேத வார்த்தைகளை கேட்டு அது அவர் குற்றப்படும் பொழுது நான் சொன்னேன், ஆண்டவர் உங்கள் பாவத்தை மன்னித்தவர், அவர் உங்களை வழி நடத்துவார், உங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, எத்தனையோ மரணக்கட்டுகள் உண்டு, எத்தனையோ மரணக்கட்டுகள் உண்டு, எத்தனையோ மரணக்கட்டிலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்திருக்கிறார். அநேகருடைய பாவத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்திருக்கிறார். அநேகருடைய அக்கிரமத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். நம் தெய்வம் ஜீவனுள்ளவர், நம் தெய்வம் மகிமையான தெய்வம். அவர் மனுக்குலத்தின் மீட்பர், அவர் மாறாத நேசர், அவர் மகிமைக்கு பாத்திரர், அவர் மங்காத ஜீவ ஒளியானவர். அவர் நமக்கு சமாதானத்தை தருவார். வேதம் சொல்கிற வார்த்தையின்படி ஆ என் கற்பனைகளை கவனி கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியே போல, உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தெட்டு பதினெட்டில் சொல்லுகிற வார்த்தையின்படி எனக்கு அன்பானவர்களே, யோவான் பதினாறு இருபது சொல்கிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஏனென்று சொன்னால் அவர் நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் மன்னித்தார். ஆகையால் நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் மனம் திரும்பும் பொழுது வேதம் சொல்கிறது, மார்க்கு மூன்று இருபத்தி எட்டாம் வசனம் சொல்கிறது, மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷர்கள் செய்யும் எல்லா பாவங்களும் அவர்கள் தூஷிக்கும் எந்த தூஷணமும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, நாம் மனம் திரும்புவோம், நாம் மனம் திரும்புவோம். நமக்காக இந்த பூமியில பிறந்த இயேசு கிறிஸ்து, நமக்காக சிலுவையில மரித்த இயேசு கிறிஸ்து, நமக்காக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஆகையால் தான் எத்தனையோ மரணப்படுக்கைகள், எத்தனையோ விதமான வியாதிகளில் சமீபத்தில் அருமையான ஒரு சகோதரர், அவருக்கு கேன்சர் வயிறு முழுவதும் பரவி இருந்தது. அவர் மருத்துவமனைக்கு போய் மிகவும் நொந்து அந்த கீமோலாம் கொடுத்து ரொம்ப பிரச்சனை இருந்தது. ஆனால் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் கடந்து வந்தார். ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் கடந்து வந்து ஆண்டவரிடத்தில் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது, நாம் அவர்களுக்காக நாங்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபை அவருக்கு இறங்கினது. எனக்கு அன்பானவர்களே, அந்த வயிற்று பகுதி முழுவதும் பரவி இருந்த அந்த கேன்சரிலிருந்து ஆண்டவர் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். என் தெய்வம் ஜீவனுள்ளவர். நாம் மனம் திரும்ப வேண்டும். வேறு ஒன்றும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. அவர் பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நீ மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம் ஆண்டவர் மோட்ச வாழ்வை தருகிறவர் நம்மோடு இருக்கிறார். யோவான் பதினேழு மூன்று சொல்கிறது, மெய்யான ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஏனென்று சொன்னால் வேதம் ரோமர் ஆறு இருபத்தி மூணு சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், அது நரகம், அது தேவனுடைய கிருபை வருமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான மோட்ச வாழ்வை, நித்திய ஜீவனை, அவர் பரலோக மகிமையை அவர் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிறவர்களாயிருப்போம். ஒன்று யோவான் ஒன்று எட்டு சொல்லி இருக்கிறது, நமக்கு பாவம் இல்லோம் இல்லை என்போம் ஆகில் நம்மை நாமே ஏமாற்றுகிறவர்களாய் இருப்போம், வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம். அதிலே ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நம்முடைய பாவங்களை நம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அறிக்கையிட்டால் அந்த பாவங்களை அவர் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் அவர் நம்மளை விட்டு நீக்கி நம்மளை சுத்திகரிக்கிறவராய் இருக்கிறார். இயேசு உண்மையுள்ளவர். இயேசுடைய வார்த்தை உண்மையுள்ளது. அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட நாம் நாம் மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு தேவ எச்சரிப்பை நாம் பெற்றுக்கொண்டு தேவ கிருபைகளை பெற்றுக்கொண்டு நாம் மனம் திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். கொரிந்தியர் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, என்னவென்றால், சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நிச்சயமாக நம்மளை எச்சரிக்கிறார். ஆகையால் இந்த எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு, இந்த கிருபைகளை பெற்றுக்கொண்டு, இமைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேன்மை மேன்மை நம்பிக்கை உள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு நம் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நாம் கிருபையை பெற்றுக்கொண்டு, இரக்கத்தை பெற்றுக்கொண்டு, விடுதலை பெற்றுக்கொண்டு இருக்கிற நாம் ஆண்டவர் நோக்கி, அப்பா என் மனம் திரும்ப எனக்கு கிருபை தாரும் என்று நாம் அழைக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக சொல்கிறார். பதினாறு முப்பத்தொன்னு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மெய் தேவன் என்றும், பாவத்திலிருந்து விடுதலை தருகிற தேவன் என்றும், பரிசுத்தமான வாழ்வை தருகிற தேவன் என்றும், சமாதானம் தருகிற தேவன் என்றும், மோட்ச வாழ்வை தருகிற தேவன் என்றும் விசுவாசிங்கள், ஆண்டவரை நம்புங்கள். அப்பொழுது நீங்கள் உங்கள் வீட்டாரும் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையால் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நம் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். என கண்பானவர்களே, அவர் ஆசீர்வதித்து தருகிறவர். சங்கீதம் ஒன்று நான்கு சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், என கண்பானவர்களே, நீங்களும் நானும் பாக்கியமுள்ளவர்களாய், பாக்கியவானாய், பாக்கியவதியாய் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் மனம் திரும்புவோம். வேறு ஒன்றும் ஆண்டவர் நம்மிடத்தில் கேட்கவில்லை. அவரை நாம் வேதம் சொல்கிறது, ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று சொல்கிறது, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடைய மனதுடையவன் கர்த்தரையே நம்பி இருக்கிறபடியால் கர்த்தர் அவனை பூர்ண சமாதானத்தோட ஆண்டவர் காத்துக்கொள்வார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. ஆம், எனக்கன்பானவர்களே, அவர் நம்மளை வழி நடத்துகிறவர். அவர் நம்மளை பார்த்து சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னவர். இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் ஆண்டவர் சொல்கிற வார்த்தைப்படி நாம் கேட்டு நாம் மனம் திரும்பும் பொழுது நிச்சயமாகவே நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த காலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இந்த லைவில் காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஆண்டவரே, இந்த நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபை நம்மளை ஆளுகை செய்ய முடியாய், ஆண்டவருடைய மகிமை நம்மளை ஆளுகை செய்ய முடியாய், ஆண்டவருடைய கிருபை நம்மளை ஆளுகை செய்ய முடியாய், நம்முடைய குடும்பத்தை ஆளுகை செய்ய முடியாய். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, கிருபைகளை ஆண்டவரே ஆளுகை செய்கிறவர் ஆண்டவரே, எங்களை ஆளுகை செய்யும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மனம் திரும்ப ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நான் நாங்கள் நடக்கும்படியாக எங்கள் பாவத்திலிருந்து, எங்கள் அநியாயத்திலிருந்து, எங்கள் அக்கிரமத்திலிருந்து, எங்கள் சாபத்திலிருந்து எங்களை விலக்கி எங்களை ரட்சித்தவர். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் மனம் திரும்ப இந்த நாட்களில் எங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீர் எங்களுக்கு தந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைக்கும், எல்லா அநியாயத்துக்கும், எல்லா அக்கிரமத்துக்கும், எல்லா பாவ சாப கட்டுகளுக்கும் ஆண்டவரே எங்களை விலக்கி எங்களை காத்தவர் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து ஆண்டவரே வருகிற நாட்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காய் நாங்கள் காத்திருக்கும்படியாய் எங்கள் மனதை ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் திருப்பும்படியாக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும், நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்மையானதை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிற நாங்கள் ஆண்டவரே கிருபைகளை பெற்றவர்களாய், இரக்கத்தை பெற்றவர்களாய், அன்பை பெற்றவர்களாய், சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. நாங்கள் திரும்ப ஆண்டவரே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம், உம்முடைய சத்தியத்தை அறிந்திருக்கிறோம். அந்த சத்தியம் எங்களை விடுதலையாக்க வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதியும், வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைக்கும், எல்லா பொல்லாப்புக்கும், எல்லா வன்கண்களுக்கும், எல்லா எரிச்சல் ஆவிகளுக்கும், எல்லா வான மண்டலத்தில் போராடுகிற ஆண்டவரே பொல்லாத சேனைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் விலக்கி காத்துக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் நீர் காத்துக்கொள்ளும், நன்மையான நிரப்புவீராக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாராவது பலவீனத்தோடு இருப்பார்களானால் ஆண்டவரே உச்ச தலை தொடங்கி உள்ள கால் வரலும் இருக்கிற எல்லா கேடுபாடுகளும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே விலக்கி ஆண்டவரே நீர் அவர்களை கண்மணி போல் நீர் பாதுகாத்துக்கொள்ளும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ நல்லவர், நீ நன்மையானதை தருகிறவர். இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக, அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்துக்கு பதில் தருகிறவர். வேதம் சொல்கிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவரே சங்கீதம் ஐம்பது ஐம்பது பதினஞ்சில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட எங்களுக்கு கிருபை தந்தமைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்த உங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆண்டவர் வழி நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருப்பார். ஆண்டவர் இந்த கிருபையை தந்ததுக்காக ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி செலுத்துவோம். என்று சொன்னால் இன்றைக்கு அநேகருக்கு இந்த வாய்ப்பில்லை. இந்த வாய்ப்பை பெற்றுக்கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது, இந்த சீரை பெற்றுக்கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொன்ன வார்த்தையின் வழி நாம் ஆண்டவர் நோக்கி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களையும் பெரிய அற்புதத்தையும் செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். God bless you.